பொன்மணச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தலைவி அம்மா பொன்மணச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பொன்மணச்செல்வி புரட்சி தலைவி அம்மா பெருந்தகை பேரறிஞர் அண்ணா ஆகியோர் அடிச்சுவட்டில் நாலரை ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி அகில இந்தியாவை பாராட்டும் அளவிற்கு திறமைமிக்க முதலமைச்சர் என்ற நற்பெயரை எடுத்து தமிழகத்துக்கு எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை எண்ணற்ற சமூக நலத்திட்டங்களை ஏழைகளின் உயிர்வுக்கு அற்புதமான திட்டங்களை எல்லாம் வாரி வழங்கி ஆட்சி நடத்திய மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு இன்று பிறந்த தினம் இந்த நன்னாளில் அவர் தமிழகத்தை மென்மேலும் கட்டை காக்க அண்ணா திமுக ஒரு மாபெரும் சக்தி தமிழ் மண்ணிலே பணபலத்தில் திமுகக்காரர்கள் எந்த அளவுக்கு சூழ்ச்சிகளை செய்து மக்களை திசை திருப்பினாலும் தமிழ்நாட்டு மீது ஒரு சிறிதும் அக்கறை இல்லாமல் ஆர்எஸ்எஸ் கொள்கையோடு தமிழ் இனமே உலகிலே வாழக்கூடாது என்ற நிலையிலே பிரச்சனையிலிருந்து செயல்படுகிற பிஜேபி மோடி அரசு அவர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து தமிழ் தாயை மீண்டும் அரியணையில் ஏற்றக்கூடிய ஆற்றல் மிக்க திரு புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்த தின விழா இன்று பிறந்த தின விழாவை காணுகின்ற அவருக்கு நல்ல உடல் நலம் என்றென்றும் உள்ளத்தே மகிழ்ச்சி நலம் நீண்ட ஆயுள் அற்புதமான அகில இந்திய நற்பெயர் தமிழகத்திலே அவருக்கு நிகரான தானே தலைவர் அரசியலில் யாரும் இல்லை என்ற உயர்வு ஆகியவற்றை பெற்று வருங்காலத்தில் முதலமைச்சராக தொடர் முதலமைச்சராக தமிழ் மண்ணை அலங்கரிக்கக்கூடிய எடப்பாடியாருக்கு எங்களுடையணிந்த பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் அனைவருக்கும் வணக்கம் முதல்ல ஹாப்பி மதர்ஸ் டே எல்லா பெண்களுக்கும் இன்னைக்கு வந்து அஇஅதிமுக நிரந்தர பொய்ச்சாளர் இன்னைக்கு வந்து ரெண்டே கால் கோட்டி தொண்டர்களின் காவல் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எங்களுக்காக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் புரட்சி தமிழர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் விவசாய முதல்வர் வருங்கால தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்த நாள் ஏழு பசு மாடு அதே மாதிரி கன்றுகள் ஏழை விவசாயிகளுக்கு வந்து பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி வழங்கப்பட்டது மாதிரி ஒரு நல்ல கேக்கு வந்து பிறந்தநாள் கேக்கு வெட்டி இனிப்புகள் வந்து பொதுமக்கள் தொண்டர்கள் எல்லாருக்கும் கொடுத்தோம் எங்களை வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கிராமத்திலும் திருவிழாவாக அஇஅதிமுக ஒரு ஒரு தொண்டனோட திருவிழாவாக தான் இன்றைக்கி வந்து எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது கண்டிப்பாக எல்லா தொண்டர்களும் உணர்வு பூர்வமாக வேலை செஞ்சு வர சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எண்பது தொகுதிக்கு மேலாக ஜெயிச்சு அவருக்கு காணிக்கையாக குடிக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள்லாம் வந்து உறுதிமொழி ஏற்றுக்கிறோம் மீண்டும் ஒரு வாட்டி பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கலையா நீங்கள் எப்போவுமே ஆரோக்கியமாக பலமாக இருக்கணும் எங்கள் எல்லாருக்குமே ஒரு தைரியம் நீங்கள் தான் நன்றி வணக்கம் i don't know நீர்கப்பாடிய எடப்பாடியா ஹாப்பி பர்தே சார் பாருங்க சார் நடப்பாடியா நடியா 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 நடப்பாடியா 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 வருந்தாலே

அண்ண நிலப்பாடியா அண்ணன் எடப்பாடியா பொதுச் செலவன் நிலப்பாடியா பொதுச் செலவரங்க நிலப்பாடியாது செலவன் எடப்பாடியா ಅನ್ನ ಎಪ್ಪಳ ಇ

தமிழக முதல்வர் எடப்பாடியா புரட்சி தமிழர் எடப்பாடியா தமிழர் எடப்பாடியா தமிழர் எடப்பாடியா தமிழர்

ஆமா நம்ம டீ ஓடுது இல்ல நம்ம டீ ஓடுது हां நம்ம வீடியோ இல்ல வீடியோ வந்து யாரது வாடா வா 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 வா

ワイドワイド。<laughs> <laughs> பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க